ஹாய் வணக்கம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் நடிகர்களின் பட்டப்பெயர்களை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினிகாந்த் அண்ணாமலை திரைப்படத்தின் மூலமாக இவருக்கு சூப்பர் ஸ்டார் எனும் பட்டம் கிடைத்தது. விஜயகாந்த் நினைவே ஒரு சங்கீதம் திரைப்படத்தின் மூலமாக இவருக்கு புரட்சி கலைஞர் எனும் பட்டம் கிடைத்தது. சத்யராஜ் கட்டளை திரைப்படத்தின் மூலமாக இவருக்கு புரட்சி தமிழன் எனும் பட்டம் கிடைத்தது. பிரபு தராசு திரைப்படத்தின் மூலமாக இவருக்கு இளைய திலகம் பட்டம் கிடைத்தது. சரத்குமார் ஆரம்ப காலத்தில் சுப்ரீம் சூப்பர் ஹீரோ என அழைக்கப்பட்டவர். ரகசிய போலீஸ் திரைப்படத்தின் மூலமாக சுப்ரீம் ஸ்டார் எனும் பட்டம் கிடைத்தது. விஜய் ரசிகர் ஒருவரால் வழங்கப்பட்ட இளைய தளபதி பட்டம் தற்பொழுது மெரசல் திரைப்படத்தின் மூலமாக தளபதி எனும் பட்டம் இவருக்கு கிடைத்தது. அஜித் ஆரம்ப காலத்தில் ஆணழகன், லக்கி ஸ்டார், அல்டிமேட் ஸ்டார் என அழைக்கப்பட்டவர். தற்பொழுது தலை எனும் பட்டம் இவருக்கு வழங்கப்படுகிறது. கமலஹாசன் ஆரம்ப காலத்தில் பத்மஸ்ரீ கமலஹாசன் என அழைக்கப்பட்டவர். தசாவதாரம் திரைப்படத்திற்கு பிறகு உலகநாயகன் எனும் பட்டம் இவருக்கு கிடைத்தது. விக்ரம் சேது திரைப்படத்தின் மூலமாக இவருக்கு சியான் எனும் பட்டம் கிடைத்தது. அர்ஜுன் தொடர்ச்சியாக ஆக்ஷன் கிங் திரைப்படங்களில் நடித்து வந்த காரணத்தினால் இவருக்கு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் எனும் பட்டம் கிடைத்தது. முரளி புரட்சி நாயகன் எனும் பட்டம் நம்ம ஊரு பூவாத்தா திரைப்படத்தின் மூலமாக இவருக்கு கிடைத்தது. பாக்கியராஜ் புரட்சி திலகம் எனும் பட்டம் இவருக்கு கிடைத்தது. ராமராஜன் மக்கள் நாயகம் மக்கள் நாயகன் எனும் பட்டம் இவருக்கு கிடைத்தது. விஜய் சேதுபதி மக்கள் செல்வன் எனும் பட்டம் இவருக்கு கிடைத்தது. கார்த்திக் நவரச நாயகன் எனும் பட்டம் இவருக்கு கிடைத்தது. சிலம்பரசன் லிட்டில் சூப்பர் ஸ்டார் எனும் பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. எம்ஜிஆர் ஆரம்ப காலத்தில் புரட்சி நடிகன், புரட்சி திலகம் என அழைக்கப்பட்டவர். அரசியலில் வந்ததற்கு பிறகு புரட்சி தலைவர் எனும் பட்டம் இவருக்கு கிடைத்தது. சிவாஜி கணேசன் ராஜா ராணி திரைப்படத்தின் மூலமாக நடிகர் திலகம் எனும் பட்டம் இவருக்கு கிடைத்தது.
விஷால் மலைக்கோட்டை திரைப்படத்தின் மூலமாக இவருக்கு புரட்சி தளபதி எனும் பட்டம் கிடைத்தது. நெப்போலியன் மாவீரன் எனும் பட்டம் கிடைத்தது இவருக்கு. நன்றி.